கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா நற்சாட்சி. விசுவாசத்தினாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். எபிரெயர் பதினொன்று ரெண்டு. விசுவாசமானது மாறிப்போகாத சாட்சியாக இருக்கிறது. தேவனுடைய வசனம் உண்மையானது என்று அது நம்முடைய இருதயத்துடன் பேசுகிறது. அவிசுவாசம் எவ்விதம் ஒரு ஆவியாக இருக்கிறதோ அது போலவே விசுவாசமும் ஒரு ஆவியாக இருக்கிறது. விசுவாசத்தின் ஆவி தேவன் நமக்காக திட்டமிட்டிருக்க திட்டமிட்டிருப்பவைகளை, நம்முடைய கண் காணாதவைகளை, செவி கேட்காதவைகளை, நம்முடைய கண் காணாதவைகளை, செவி கேட்காதவைகளை ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது பத்து நாம் காணும்படி நமக்கு உதவி செய்கிறது. இருப்பினும் அவிசுவாசத்தின் ஆவி பிசாசு நமக்கு என்று திட்டமிட்டிருப்பவைகளை துன்பம், குழப்பம், வியாதி, வேதனை போன்றவைகளை காணும்படி நம்மை தூண்டி நமக்குள் கலகத்தை உண்டு பண்ணுகிறது. நம்முடைய ஜீவியத்தின் முடிவில் தேவன் நம்மை குறித்து நற்சாட்சி கொடுக்க வேண்டுமாயின் நம்முடைய ஜீவியமும் ஊழியமும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் மேலுள்ள விசுவாசத்தை மட்டுமே எப்பொழுதும் அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். யோசுவா, காலேபு ஆகியோருடைய விசுவாச விஷயத்தில் நாம் காண்பது போல விசுவாசமானது எப்பொழுதும் ஒரு நாள் நற்சாட்சியையே கொடுக்கிறது. சிலர் எப்போதும் எதிர்மறையான அபிப்பிராயங்கள் உள்ளவர்களாக எதிர்மறையான காரியங்களையே பேசுகின்றனர். அதன் காரணம் அவர்கள் தேவனுடைய வசனத்தை விசுவாசியாதிருப்பதே ஆகும். அவிசுவாசம் உள்ளவர்களாயிருந்த அந்த வேவுக்காரர் எமோரியரின் பட்டணங்களை குறித்து அவை வான வானத்தை அளவளாவும் மதிலுள்ளவைகளாய் உபாகமம் ஒன்று இருபத்தி எட்டு இருந்ததாக மிகைப்படுத்தி கூறுகிறனர் கூறினர். அதே போலவே தேவனுடைய வசனத்தை விசுவாசியாதவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை பெரிதாக்குகின்றனர். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு என்று கூறுகிறார். அருமையான தேவ பிள்ளையே, இப்பூமியில் உன்னுடைய ஜீவியத்தின் வேலை முடிந்த பின்னர் உன் ஜீவியத்தின் முடிவில் தேவ தூதர்களுக்கு முன்பாகவும் மற்றவர்களுக்கு முன்பாகவும் தேவனிடமிருந்து நற்சாட்சி பெற்றுக்கொள்ள நீ விரும்புகிறாயா? அப்படியாயின் நீ விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றுக்கொள்ளும்படி தேவனுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து அதன் அடிப்படையிலேயே கிரியை செய்ய வேண்டும். ஆமென்.